வணக்கம். அஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக உங்கள் அத்துணை பேரையும் எல்லா சப்ஸ்கிரைபர்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு எப்பவும் போல நம்ம மிக வித்தியாசமான தலைப்பு, ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ரகசிய கேள்விகளுக்கான விடைகள். ஜோதிடத்தில் இதுவரை எந்த சமூக வலைதள ஊடகங்களிலும் தொலைக்காட்சிகளிலும் வராத சில மாறுபட்ட கோணங்களில் இருக்கக்கூடிய பொது கேள்விகளுக்கான பதில்களை விரிவாக தொகுத்து வழங்குறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முதல் கேள்வி, எனது திருமண வாழ்க்கைக்கு மிகவும் பொருத்தமான ராசி அல்லது நட்சத்திரம் எது? இந்த கேள்வி எழாத மனசே இல்லை. எல்லோருக்கும் இந்த கேள்வி இருக்கு. நம்ம சந்திக்கக்கூடிய எல்லோருக்குமே அந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த கேள்வி இருக்கு. திருமணத்திற்கு எந்த ராசி பொருத்தமான ராசி? இதோடைய பதிலை கொடுக்கறதுக்கு முன்னாடி தயவு செய்து நீங்க ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கணும். நம்ம ஊர்ல துரதிருஷ்டவசமா நிறைய மித்து அப்படின்னா அவநம்பிக்கைகளும், நிறைய ரூமர் அப்படின்னா வதந்திகளும் பரப்பப்பட்டிருக்கு. அதுல ஒரு முக்கியமான வதந்தி என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது 10 பொருத்தம். இந்த 10க்கு 10 பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், கண பொருத்தம், அந்த பொருத்தம், இந்த பொருத்தம், இதெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்து பல திருமணங்கள் செய்கிறாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடிய திருமணங்கள் எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நிறைய திருமணங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கு. இதனால ஜோதிடத்தை நம்புறவங்களுக்கும் சரி, ஜோதிடத்தை நம்பாதவங்களுக்கும் சரி, ஜோதிடத்து மேல ஒரு அவநம்பிக்கையும் ஜோதிடர்கள் மேல ஒரு அவநம்பிக்கையும் வரக்கூடிய காரணமாக இருக்கு. உண்மையில எனக்கு எந்த பயமும் இல்லை இதை சொல்றதில்லை. ஜோதிட சாஸ்திரத்துல, வேத ஜோதிடத்துல 10க்கு 10 பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயமே எழுதப்படவில்லை. இது பொய்யான தகவலாக பரப்பப்பட்டிருக்கு. அப்ப ஜாதக பொருத்தம், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறதுக்கு வழிமுறை சொல்லியிருக்காங்க பெரியவங்க.
இப்போ 10 பொருத்தம்னு சொல்றாங்களே அந்த மாதிரி சொல்லலை, லக்ன பொருத்தம், ஒவ்வொருத்தருடைய 2ஆம் வீடு, 5ஆம் வீடு, 7, 8 இந்த வீடுகள், இப்ப நடக்கக்கூடிய தசாபுக்திகள், அடுத்து வரக்கூடிய கோச்சார நிலைமைகள், இதையெல்லாம் ஒப்பிட்டு பாரு அப்படின்னு வேத ஜோதிடத்துல சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப இந்த கேள்வி ரொம்ப அருமையான கேள்வி. எனது திருமணத்திற்கு மிகவும் பொருத்தமான ராசி அல்லது நட்சத்திரம் எது? என் அன்பு மிகுந்த நேயர்களே, இப்ப 12 ராசிகளுக்குமே நம்ம இதை சொல்ல முடியுமா? உதாரணத்துக்கு ஒரு ராசியை எடுத்துப்போம், கும்ப ராசியை எடுத்துப்போம். இப்ப கும்பராசிக்கு பொருத்தமான ராசி நட்சத்திரம் எது அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி உண்மையிலேயே விஷயம் என்னன்னா, எந்த ராசிக்கும் இந்த ராசி பொருந்தாது, இந்த நட்சத்திரம் பொருந்தாது அப்படின்னு இல்லை. எல்லா ராசியும் நல்ல ராசியே, எல்லா நட்சத்திரமும் நல்ல நட்சத்திரமே. இதுதான் சத்தியமான உண்மை. ஆனா அதுல சூட்சமங்கள் இருக்கு. அதை பத்தி ஒரு 2 எடுத்துக்காட்டு நம்ம பார்ப்போம். இப்ப கும்பராசி நேயர்களுக்கு பொதுவாக 100க்கு 100 அல்ல, பொதுவாக பொருந்தாத ராசிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சிம்ம ராசி கும்பராசிக்கு பொருந்துறது கொஞ்சம் கடினம். அதே மாதிரி கும்பராசிக்கு மேஷராசி மற்றும் விருச்சிக ராசி பொருந்துவது கடினம். இதை நம்ம பொது அடிப்படையில் சொல்ல முடியும். இப்போ இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் வெவ்வேறு ராசிகள்லேருந்து இருக்கலாம். உங்களுடைய ராசிக்கு உங்களுக்கு எந்த ராசி பொருந்தும், எந்த நட்சத்திரம் பொருந்தும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். திருமணம் இல்லையா, நம்ம வாழ்க்கையை முடிவு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்கள், மகனை பெற்ற மகளை பெற்ற பெற்றோர்கள் திருமணத்திற்காக பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கேள்வி வரும், என் பையனுக்கு இந்த ராசி இருக்கு, எந்த ராசியில பொண்ணு பார்க்கலாம், எந்த நட்சத்திரத்துல பொண்ணு பார்க்கலாம் அப்படின்ற கேள்வி இருக்கும்போது கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு பேசுனீங்கன்னா உங்களுடைய மகள் மகனாவுடைய ஜாதகத்தை பார்த்து துல்லியமாக அவங்களுக்கு எந்த ராசி பொருந்தும், எந்த நட்சத்திரம் பொருந்தும், எந்த விதத்தில் ஜாதக திருமண பொருத்தம் பார்த்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத மிக துல்லியமாக சொல்ல முடியும். அதனால கும்பராசி ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தா எந்த நட்சத்திரம் பொருந்தும் அப்படின்னா எப்பவுமே கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்திலிருந்து 8ஆம் நட்சத்திரம் மட்டும் பார்க்காம இருந்தா போதும். அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சரியாக 8வது நட்சத்திரம் அதை மட்டும் தவிர்த்தாலே போதும். இப்போ அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னா பரணி நட்சத்திரத்தில் ஒரு சில இதை தவிர்த்தா போதும். அதனால பரணி நட்சத்திரமே பார்க்கக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். 90% பொருந்தாது, 10% அருமையான ஜாதகம் கூட பொருந்தும், நல்ல ஜாதகமாக இருக்கலாம். அதை நம்ம விட்டுட முடியாது.
இப்போ சதய நட்சத்திரத்தில் எடுத்தீங்கன்னு சொன்னால் கிருத்திகை நட்சத்திரத்தில் பார்க்காம இருக்கிறது நல்லது. ஒரு உதாரணத்துக்கு எந்த நட்சத்திரமோ அங்கிருந்து 8வது நட்சத்திரத்தில் பார்க்காம இருப்பது நல்லது. மிச்ச நட்சத்திரங்கள்லாம் தாராளமாக ஓரளவுக்கு பொருந்துமே. அந்த 8வது நட்சத்திரம் கூட பொருந்தும். நம்ம ஏற்கனவே சொன்னோம், எந்த நட்சத்திரமும் பொருந்தாமல். ஆனால் இது தெளிவாக புரிஞ்சுக்கணும், எந்த அடிப்படையில் பார்க்குறோம், அந்த பிறப்பு ஜாதகத்தில் என்னென்ன சூட்சமங்கள் இருக்கு அப்படிங்கிறத வச்சு ராசியையும் நட்சத்திரத்தையும் பொருத்தம் பார்க்க துல்லியமாக முடியும். அடுத்த கேள்வி, எனது ஆரோக்கியத்தில் கவனிக்க வேண்டிய முக்கிய அம்சங்கள் ஏதாவது இருக்கா? அப்படி இருந்தால் அதை எப்படி நான் கண்டு கொள்வது? எல்லா மனிதர்களுக்குமே சராசரியாக வரக்கூடிய கேள்விதான். எல்லாருக்குமே உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப தேவை. ஏன்னா ஆரோக்கியத்தை வச்சு தான் எல்லாமே, ஃபாரின் லைஃபு, பணம், பேர், புகழ், காரு எல்லாம். அப்போ ஆரோக்கியத்தை பற்றி எல்லாரும் கேட்கக்கூடியதான், நான் எத்தனை ஆயுஸ் இருக்குது எனக்கு, நான் ஆரோக்கியமாக இருப்பேனா? இந்த கேள்விக்கான விடைக்கும் ஒரு உதாரண ராசியை தான் நம்ம எடுக்க முடியும். 12 ராசிக்கும் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. இப்போ உதாரண ராசியாக கும்பராசியை நம்ம எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ கும்பராசிக்கு ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடு இருக்கா, ஆரோக்கியத்தில் ஏதாவது கவனிக்க வேண்டிய முக்கிய அம்சங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது? கும்பராசியினுடைய 8ஆம் வீடு எது? கும்பராசிக்கு 8 புதனுடைய கன்னிராசி. இப்போ இந்த 8ஆம் வீடுல இருக்கக்கூடிய கிரகம் சுபத்துவம் அல்லாமல் பாவ கிரகங்களோட சம்பந்தப்படும் போது ஆரோக்கிய குறைபாடுகள் நடக்கும். இதை விட ரொம்ப டெக்னிக்கலாக சில விஷயங்கள் இருக்கு, உங்களுக்கு புரியுமான்னு தெரியாது, இருந்தாலும் நம்பிக்கையுடன் சொல்றேன். சரலக்னம், ஸ்திரலக்னம், உபயலக்னம்னு இருக்கு. இப்ப கும்பம் ஸ்திரலக்னம். ஒரு உதாரணத்துக்கு இந்த கும்பத்துக்கு 3ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய், அவரும் 8ஆம் இடத்துக்கு அதிபதி புதன், ரெண்டு பேருமே மாரகாதிபதிகள். 9ஆம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் பாதகாதிபதியாக வருவார். அப்ப கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த திசைகள் நடக்கும் பொழுது ஆரோக்கியத்துல குறைபாடுகளை வெளியில கொண்டு வரும். ஒன்று, அந்த ஆரோக்கிய குறைபாடு வெளியில வந்து சரியாயிடும். இல்லை அந்த ஆரோக்கிய குறைபாடு நிறைவாக இருந்து பிரச்சனைகளை தரும். இது அவரவர் சுய ஜாதகம், பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தது. இப்போ இன்னும் எளிமையா சொல்லணும் அப்படின்னா, ஆரோக்கியத்தை பற்றி குறிக்கக்கூடியது 4ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடம். 4ஆம் இடம் முக்கியமாக நமக்கு உடல் ரீதியான பாதிப்பு ஏதாவது வருமா? அதுக்கு இப்போ நாங்கள் 4, 8 பற்றி பேசுகிறோம்.
லக்ன அதிபதின்னு சொல்றோம் இல்லையா? லக்னம்னா ஒன்றாவது இடம், அதுதான் ஆத்மா, உயிர் ஸ்தானம். நீங்க அந்த ஒன் ஃபர்ஸ்ட் லார்டு, அவரும் ஃபோர்த்து பிளேஸோடைய லார்டு, இவரும் எயித்து பிளேஸோடைய லார்டு. இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கனெக்ஷனை வச்சு தான் ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியத்தில் முக்கிய பிரச்சனைகள் வருமா. இப்போ கும்பத்துக்கு வந்து சனீஸ்வர பகவான் சுபத்துவமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த 4 8 இடம் பாழா போயிருந்தா கூட ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும், தீர்வு வந்துடும். சனீஸ்வர பகவான் வீக்கா இருக்காரு. ஆனால் 4ஆம் இடம், அந்த இடத்துக்கு அதிபதியான ரிஷபத்திற்கு அதிபதியான சுக்கிரனும் 8ஆம் இடம் அதிபதியான புதனும் சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து என்ன ஆகும்னா ப்ராப்ளம் வரும். இதுதான். இப்போ சுக்கிரனும் புதனும் தெளிவாக இல்லை கும்பராசிக்கு அப்படின்னா பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கும்பராசின்னு நான் சொன்னாலும் நீங்கள் கும்ப லக்னம்னு எடுத்துக்கணும். அதனால் இதை வைத்து தான் ஆரோக்கியத்தில் முக்கிய அம்சங்கள் ஏதேனும் உள்ளதா, ஆரோக்கியத்தில் எனது ஆரோக்கியத்தில் கவனிக்க வேண்டிய முக்கிய அம்சங்கள் இருக்கான்னு இப்படி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறோம். இப்போ உங்களுக்குடைய ராசி, உங்களுக்குடைய லக்னம், உங்களுக்கு ஒரு பிறப்பு ஜாதகம் இருக்கும். அந்த பிறப்பு ஜாதகத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் இப்போ ஏதாவது உடல் பிரச்சனை இருக்குது, ஆரோக்கிய பிரச்சனை இருக்குன்னா அதை எப்படி சரியாகுமா, எப்போ சரியாகும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை அணுகி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்தீங்கன்னா மிக துல்லியமாக உங்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியம் எப்போ சரியாகுங்கிறத கணித்து தர முடியும். அடுத்த கேள்வி, வீடு வாங்க அல்லது முதலீடு செய்ய இது சரியான நேரமா? இப்போ 12 ராசிகளுக்கும் லக்னங்களுக்கும் இந்த ஒரு கேள்வி இருக்கும். எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கிறதுன்னு ஆசை. அடிப்படையில் என்ன கேட்குறோம்? ஒரு நல்ல கணவன் மனைவி, ஒரு நல்ல வீடு, நல்ல வேலை, நல்ல குழந்தைகள், சராசரி வாழ்க்கை, இது இருந்தாலே போதும் இல்லையா? அப்போது வீடு வாங்க அல்லது முதலீடு செய்ய, இது ரெண்டு வித்தியாசம் பார்த்துங்க. வீடு வாங்குவதற்குன்னு சரியான நேரம் இருக்கு. இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான நேயர்கள் என்னன்னா, வீடு இப்போ வாங்கலாமா இல்லை எப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வாங்கணும் தனிப்பட்ட முறையில்? இப்போ இதுக்கு ஒரு உதாரண ராசியை நம்ம எடுத்தாகணும். dhanusu ராசியை எடுத்துப்போம் உதாரணத்துக்கு. தற்சமயம் dhanusu ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்கார். அதாவது 4ஆம் இடம் தான் வீடு, வாகனத்தை குறிக்கக்கூடியது. இந்த இடத்துல அர்த்தாஷ்டம சனி இருக்கார். இப்போ இந்த நேரத்தில் இப்போ இந்த நேரத்தில் வீடு வாங்க முடியுமா? தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த நேரத்தில் தான் வீடு வாங்க முடியும். சனி அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் இருக்கும்போது தான் நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, மிகப்பெரிய ஒரு அசையா சொத்துக்களை வாங்குவது அதெல்லாம் இப்போ தான் நடக்கும். அப்போது எப்படி அதை கண்டுபிடிக்கிறது? நம்மளுடைய கோச்சார ரீதியாக ராசியின் 4ஆம் இடத்தில் எந்த கிரகம் இருக்காங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம வீடு வாங்கிறதுக்கு சரியான நேரமானு சொல்லலாம். இல்லை பிறவி ஜாதகத்தில் லக்னத்தின் அடிப்படையில், இப்போ தனுசு லக்னம் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல எந்த கிரகம் இருக்காங்க, அல்லது 4ஆம் அதிபதி குரு பகவான் சுபத்துவத்தில் வலுத்து இருக்காரா அப்படின்னா அது ஒன்று பார்க்கணும். இப்போ உங்களுடைய பிறவியில் உங்களுடைய வாழ்க்கையில் தசா புக்தி இதை நடத்தக்கூடிய கிரகம் எது, இதை வச்சு தான் உங்களுடைய வீடு வாங்க, வாகனம் வாங்க, முதலீடு செய்ய யோகம் இருக்கான்னு பார்க்கணும். இதில் முதலீடுல இன்னும் சில விஷயங்கள் உள்ளே போகணும். எப்படின்னா, முதலீடு செய்வதற்கான நேரம் என்பது நம்மளுடைய ராசி அல்லது லக்னத்தின் 2ஆம் இடத்துக்கு அதிபதி வலுப்பெற்று இருந்து திசையை நடத்தும் போது முதலீடு செய்ய அற்புதமான நேரம். அதாவது இல்லை அப்படின்னா குரு பார்வை ராசியின் மீது விழும்போது வீடு வாங்க முதலீடு செய்ய அருமையான நேரம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு தனுசு ராசிக்கு குரு பார்வை இப்போ வருது. அதே மாதிரி 2ஆம் இட அதிபதி அதாவது சனி பகவான் 4ஆம் இடம் வீடு வாங்கக்கூடிய இடத்துல போய் உட்கார்றாரு. இப்போ இதை விட வந்து தனுசு ராசிக்கு சரியான நேரம் இருக்க முடியாது வீடு வாங்குறதுக்கு, மனை வாங்குவதற்கு, காரு வாகனம் வாங்குவதற்கு. ஆக இதை வச்சு தான் நம்ம வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறதை பற்றி சொல்கிறோம். முதலீடு பற்றி சொல்லும்போது நான் சொன்னேன், 2ஆம் இடம் தனஸ்தானம், தனஸ்தானத்துக்கு அதிபதி உங்கள் பிறப்பு ஜாதகம் இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம தனுசு ராசியை பற்றி பேசுகிறோம். நீங்கள் வேற ராசியாக இருப்பீங்க, 12 ராசியில் நீங்கள் வேற ராசியாக இருக்கலாம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்துடைய 2ஆம் இடம் தனஸ்தானம், அந்த இடத்துக்கு அதிபதி வலுப்பெற்று இப்போ திசையை நடத்தினார்னா இந்த நேரத்தில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். இல்லை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் அவர் எப்படி இருப்பாருங்கிறத நாங்கள் பார்க்கணும். அதாவது கீழே கொடுக்குள்ள வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கும்போது கிளியராக நீங்கள் எப்போ வீடு வாங்க முடியும், உங்களுக்கு முதலீடு எப்போ சரியாக வரும் அப்படிங்கிறத துல்லியமாக கணித்து தர முடியும். இதுதான் விஷயம். அடுத்த கேள்வி, எனது குடும்ப உறவுகளை மேம்படுத்த ஜோதிட ரீதியாக என்ன செய்யலாம்? அற்புதமான கேள்வி.
இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் பலதரப்பட்ட மக்களுக்கு, பெரும்பாலானவர்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் ஒரு மனுஷன் உலகத்தில் இருக்க முடியுமா? முதல் கேள்வி. அப்படி இல்லை. அப்போ எங்கே வித்தியாசப்படுது? அளவோட பிரச்சனை இருந்தால் வளமோட வாழ்க்கை இருக்கும். அந்த பிரச்சனையுடைய லெவல் அளவு மேலே போகும்போது மட்டும்தான் அது மிகப்பெரிய ஒரு வலியாகவும் ரணவாகவும் இருக்குது. இதில் ஆண் பெண் அப்படிங்கிற வித்தியாசமெல்லாம் இல்லை, கணவன் மனைவி எல்லாம் கிடையாது. வலியும் உணர்ச்சியும் எல்லோருக்கும் சமம்தான். அப்படிப்பட்ட நிலையில் ஜோதிட ரீதியாக என்னுடைய குடும்ப உறவுகளை மேம்படுத்த என்ன செய்யலாம்? இப்போ 12 ராசிகளுக்கும் நம்ம பேச முடியாது, அதுக்கு நேரம் பத்தாது. உதாரணமாக ஒரு ராசி எடுத்துப்போம், dhanusu ராசி. இப்போ dhanusu ராசி நேயர்கள் குடும்ப உறவுகளை மேம்படுத்த ஜோதிட ரீதியாக என்ன செய்யலாம்? முக்கியமாக குடும்பத்தை குறிக்கக்கூடிய இடங்கள் எது? அதாவது 2ஆம் இடம், அதுக்கு பிறகு 11ஆம் இடம், அதுக்கு பிறகு 7ஆம் இடம். இந்த 3 வீடுகளும் குடும்பத்தை அப்படியே கண்ணாடி மாதிரி படம் போட்டு காமிச்சிடும். இதில் 7ஆம் இடம் ரொம்ப முக்கியம் சார், ரொம்ப முக்கியம். இப்போ ரீசண்டாக சொன்னால் இந்த ட்ரெண்டில் it's very important bro. இந்த 7ஆம் இடம் என்பது களத்திரஸ்தானம். ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கை துணை யார், தான் யாரை கல்யாணம் பண்ணிப்போம், காதல் திருமணமெல்லாம் நடக்குமா, கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்குமா, இந்த அத்தனை கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் 7th place. இந்த 7th பிளேஸுடைய லார்டு கிரகம் அதிபதி அவர் சுபத்துவத்தில் இருக்கணும். 2ஆம் இடம் குடும்பஸ்தானம். இந்த குடும்பஸ்தானத்தில் சில பேருக்கு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா 65 வருஷம் கணவன் மனைவியாக வாழ்வாங்க. ஆனால் 65 நிமிஷம் கூட நிம்மதியாக வாழ்ந்திருக்க மாட்டாங்க. சில பேர் வாழ்க்கையில் 5 வருஷம் கணவன் மனைவியாக வாழ்வாங்க, அற்புதமாக வாழ்ந்திருப்பாங்க. இந்த வித்தியாசத்தை சொல்லக்கூடியது தான் 2ஆம் இடம். இந்த 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தில் எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிப்பாங்க கணவன் மனைவி. ஏன்னா பேச்சில் தானே வாழ்க்கை தொடங்குது, பேச்சில் தானே புரிதல் என்பது இருக்குது, பேச்சில் தானே உறவு முடிவெடுக்கப்படுகிறது. பேசி பேசி தானே பல பேர் உறவை கெடுத்து குடும்பங்களை கெடுத்து காலி பண்ணிடுறாங்க. அந்த வார்த்தைகள் தானே துப்பாக்கியில் வரக்கூடிய குண்டை விட இன்னும் மோசமாக மனிதர்களை தாக்குது. அந்த இடத்த சொல்லக்கூடியது தான் இந்த குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், 2ஆம் இடம். இந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அதிபதி சுபத்துவ கிரகங்களுடைய சேர்க்கை, சுபருடைய பார்வை, சுபருடைய சேர்க்கை பெற்றிருக்கும் போது அற்புதமான பலன்களை செய்கிறது. இப்போ 2, 7, அடுத்தபடியாக 11.
அதாவது முதியோர்களுடைய மூத்த சகோதர முதியோர்களுடைய யாரை வந்து நமக்கு சொல்லுவோம் அப்படின்னா முதியவர்களுடைய தொடர்பு, பூர்வீக பந்தமெல்லாம் சொல்லக்கூடியது 11ஆம் இடம். அந்த 11ஆம் இட அதிபதியுடைய தொடர்பும் நல்லா இருக்கணும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கணும், கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கணும், 2ஆம் இடம் குடும்பஸ்தானம் நல்லா இருக்கணும். இப்போ இதெல்லாம் நல்லா இருந்துட்டா போதுமா அப்படின்னா இப்போ தான் மேஜர் பாயிண்டே வருது. இது 2, 7, 11 நல்லா இருந்தாலும் 5 அப்படிங்கிறது தான் இந்த 3 இடத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடம். அந்த 5 அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் மட்டுமல்ல, அது புத்திரஸ்தானமும் கூட. அந்த புத்திரஸ்தானம் இப்போ எதுக்கு குடும்பம் நடத்தணும், எதுக்கு பெரியவங்களாம் இருக்கணும், இவங்கெல்லாம் யாரை நோக்கி வாழ்க்கையை நகர்த்துறாங்க? குழந்தைகளை நோக்கி, அந்த குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி. அந்த குழந்தைங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடியது தான் 5ஆம் இடம். ஒரு வீட்டில் பலதரப்பட்ட அளவில் கோடிக்கணக்கில் பணம் இருக்குது, வசதி இருக்குது, பதவிகள்லாம் இருக்குது. குழந்தைகள் கெட்டுப்போச்சு. போதை பழக்க வழக்கங்கள், தவறான உறவுகள், அந்த குடும்பம் அந்த வெற்றி வந்து வெற்றியா இல்லை. சாதாரண ஏழை குடும்பத்தில் கூட அருமையான குழந்தைகள் இருக்குது, நல்லா படிக்கிறது, ஒழுக்கத்தோடு இருக்காங்க. இந்த குடும்பம் தான் வெற்றியான குடும்பம். ஆக இதே மாதிரி தான் இது ஒரு ராசிக்கு நம்ம சொன்னோம். உங்களுடைய லக்னம் உங்களுடைய ராசிக்கு இந்த குடும்ப உறவுகளை மேம்படுத்த ஜோதிட ரீதியாக என்ன செய்யலாம்? ஜோதிட ரீதியாக என்ன செய்யலாம் அப்படின்னா, முதல்ல சில பூஜைகள் செய்யணும். முக்கியமாக பௌர்ணமி தோறும் சத்யநாராயண சுவாமிக்கு பூஜை செய்யணும் இந்த dhanusu ராசிக்கு. இப்போ உங்களுடைய ராசி லக்னத்துக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற கேள்வி இருக்குன்னா, கீழே கொடுக்குள்ள வாட்ஸ்அப் நம்பரை எங்களை தொடர்பு கொண்டு பேசும்போது உங்களுக்கான மிக துல்லியமான பலன்களை தர காத்திருக்கிறோம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். அடுத்த காணொளியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.